ராமநாதபுரம் மன்னர் செல்லமுத்து சேதுபதி சிவகங்கைக்கு அருகில் உள்ள சக்கந்தி என்னும் ஊரைச் சேர்ந்த முத்தாத்தாள் நாச்சியார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஓர் அழகிய பெண் குழந்தை பிறந்தது. அவர்கள் அந்த குழந்தைக்கு இட்ட பெயர்தான் வேலு நாச்சியார். அரண்மனையில் ஆண் வாரிசு இல்லாத குறை இல்லாமல் வீர விளையாட்டுகளான சிலம்பம், குதிரை ஏற்றம், வாள்வீச்சு, வில்வித்தை முதலான வீரக்கலைகளில் பயிற்சி பெற்று அவர் ஒரு சிறந்த வீரமங்கையாக உருவாக்கப்பட்டார். போர் பயிற்சிகளுடன் பிரெஞ்சு, ஆங்கிலம், உருது ஆகிய மொழிகளிலும் தேர்ச்சி பெற்றார். 16 வயதான போது சிவகங்கை மன்னரான முத்துவடுகநாதரை மணந்தார். முத்துவடுகநாதர் சிவகங்கை சீமையை ஆட்சி செய்தபோது அவரது நிர்வாகத்திற்கு பிரதானி தாண்டவராய பிள்ளை, ராணி வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள் பெரிதும் துணையாக இருந்தனர். நெடு நாட்களாக வேலு நாச்சியாருக்கு குழந்தை செல்வம் இல்லாமல் இருந்தது. பின்னர் அவருக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. அக்குழந்தைக்கு வெள்ளச்சி என பெயரிட்டு இளவரசியை பாலூட்டி சீராட்டி செல்லமாக வளர்த்து வந்தார். இந்த நிலையில் முத்துவடுகநாதர் ஆற்காடு நவாபிற்கு கப்பம் கட்ட மறுத்ததால் கம்பெனி படையும் நவாபின் படையும் இணைந்து காளையார் கோவிலில் தங்கியிருந்த முத்துவடுகநாதர் மேல் போர் தொடுத்தன. 1772இல் நடைபெற்ற காளையார் கோவில் போரில் கம்பெனி படையின் பீரங்கி குண்டுகளுக்கு பலியாகி மன்னரும் அவரது இளைய ராணி கௌரி நாச்சியாரும் அவரது படை வீரர்களும் வீர மரணமடைந்தனர். முத்துவடுகநாதர் இறந்தவுடன் வேலு நாச்சியார் உடன்கட்டை ஏறி தனது உயிரை போக்கிக் கொள்ள விரும்பினார். பிரதானி தாண்டவராய பிள்ளை, மருது சகோதரர்கள் இணைந்து வேலு நாச்சியாரை சமாதானம் செய்து இழந்த சீமையை அவர்கள் எவ்வகையிலும் மீட்டுத் தருவதாக ராணிக்கு வாக்குறுதி வழங்கினர். கொல்லடியில் தங்கியிருந்த வேலு நாச்சியார், வெள்ளச்சி நாச்சியார் முதலியோர் பிரதானி தாண்டவராய பிள்ளை, மருது சகோதரர்கள் துணையுடன் மேலூர் வழியாக திண்டுக்கலுக்கு அருகில் உள்ள விருப்பாட்சி பாளையத்திற்கு தப்பிச் சென்றார். விருப்பாட்சி பாளையக்காரர் கோபாலர் அவர்கள் மிகவும் பாதுகாப்பாக தங்குவதற்கு தகுந்த வசதிகளை செய்து கொடுத்தார். தனது தளவாய் தாண்டவராய பிள்ளையையும் சேனாபதிகள் மருது சகோதரர்களையும் அழைத்து கொண்டு குறுநில மன்னர்களை ஒன்று சேர்த்து போராடுவதற்காக பல இடங்களுக்கு சென்றார். தளவாய் தாண்டவராய பிள்ளை வேலு நாச்சியாரின் சார்பாக சுல்தான் ஹைதர் அலிக்கு மடல் ஒன்றை எழுதினார். அந்த மடலில் 5000 வீரர்கள் கொண்ட காலாட்படையும் 5000 வீரர்கள் கொண்ட குதிரைப்படையும் கேட்டிருந்தார். படைகளை பெற்ற வேலு நாச்சியார் தனது படைகளை சிவகங்கை பிரிவு, திருப்புத்தூர் பிரிவு, காளையார் கோவில் பிரிவு என 3 பிரிவுகளாக பிரித்தார். சிவகங்கை பிரிவிற்கு தனது தலைமையிலும், திருப்புத்தூர் பிரிவிற்கு நல்லியம்பலம் என்பவர் தலைமையிலும், காளையார் கோவில் பிரிவிற்கு மருது சகோதரர்கள் தலைமையிலும் படைகளை பிரித்து அனுப்பினார்.
வேலுநாச்சியார் அம்முப்படை பிரிவை அனுப்பி மும்முனை தாக்குதல் நடத்தினார். இறுதியாக சிவகங்கை நகரை கைப்பற்ற திட்டமிட்டு சின்ன மருது, பெரிய மருது தலைமையில் படை திரட்டப்பட்டது. வெள்ளையரின் ஆக்கிரமிப்பில் இருந்த சிவகங்கை அரண்மனையில் விஜயதசமி நவராத்திரி விழாவுக்காக மக்கள் கூடினர். அதில் பெண்கள் படை மாறுவேடத்தில் புகுந்து செல்ல வியூகம் அமைத்தார் நாச்சியார். குயிலி என்ற பெண்ணை தற்கொலை படையாக அனுப்பி வைத்தார். குயிலி தன் உடம்பில் தீ வைத்து வெள்ளையரின் ஆயுத கிடங்கை எரித்து ஆயுதங்களை அழித்தாள். உலகிலேயே முதன் முதலாக மனித வெடிகுண்டாக ஒரு பெண்ணை வேலுநாச்சியார் அனுப்பியது பிற்கால தற்கொலை படைகளுக்கு முன்னோடியாக அமைந்தது. கோட்டையை நோக்கி முன்னேறிய வேலுநாச்சியாரை தடுக்கும் எண்ணத்துடன் ஆற்காடு நவாப் வெள்ளையர்களுடன் படையெடுத்து வந்தபோது வேலுநாச்சியாரும் மருது சகோதரர்களும் அப்படைகளை வென்று சிவகங்கையை அடைந்தனர். இறுதியில் வென்றார் வீரமங்கை. தன் கணவரை கொன்ற ஜோசப் ஸ்மித்தையும் தளபதி ஜோரையும் வேலுநாச்சியார் தோற்கடித்தது குறிப்பிடத்தக்கது. சிவகங்கை சீமையை மீட்டு 1780ஆம் ஆண்டு முதல் 1789ஆம் ஆண்டு வரை ராணியாக மக்கள் போற்ற ஆட்சி புரிந்தார் நாச்சியார். இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் வெள்ளையர்களை வென்று முடிசூட்டிய ஒரே ராணி வீரமங்கை வேலு நாச்சியாரின் வீரம் என்றுமே போற்றுதலுக்குரியதே.
உண்மை செய்திகளை உங்கள் கண்முன் கொண்டு வரும் காவிரி நியூஸின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நொடிக்கு நொடி நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள cauverynews.tv, Facebook, Instagram, Twitter போன்ற சமூக வலைதள பக்கங்களோடு எப்போதும் இணைந்திருங்கள்.